ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்ச நாளாகவே ஒரு ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதான் அதுக்கான அது என்னன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். வீடியோ முடியறதுக்குள்ள நான் சொல்லிடுவேன். இதனால வந்து நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சந்திச்சிருக்கோம். இது என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமே இருக்காங்க, இது இதெல்லாம் உருப்படுமா, அதெல்லாம் வீடியோ போட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வீடியோ போடுறாங்க. இது எப் எங்கே பார்த்தாலும் ஃபோனை தூக்கிட்டு போகிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமே இருக்காங்க இப்படின்ட்டு நிறைய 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 எங்கள் காது படவே நிறைய கேட்டுட்டோம். இதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து நடந்திருக்கு. இது வந்து முழுக்க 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 உங்களால் மட்டும்தான். ஓகேவா? உங்களால் மட்டும்தான் உங்களால் மட்டும்தான் இது சாத்தியமானுச்சுன்னு கூட சொல்லலாம். இதனால வந்து இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் போட்டதுக்கு காரணம், எப்படியும் வந்து பார்ப்பாங்க, இது மாதிரி பேசினவங்க கால் பண்ணிலாம் சொல்லி கேட்பாங்க, வீடியோ போடுறீங்களா, எவ்வளோ சேல்ரி வாங்குறீங்க, மந்த்லி எவ்வளோ வாங்குறீங்க, காசு வருமா வீடியோ போடுறதுக்கு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் சேடாயிருவேன், அதனால் சொல்லலை. இப்போ வந்து இதுக்கு இது என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கு வந்து பின் அனுப்பிட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியான ஒரு டேன்னு சொல்லலாம். அன்னைக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நமக்கெல்லாம் வருமா, நம்மளாம் வந்து சேல்ரி வாங்குவோமா யூடியூப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முறியடிக்கிற மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட வியூவர்ஸ் எல்லா எல்லாரோட சப்போர்ட்டாலையும் தான் இந்த ஷீட் வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகேவா? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களுக்கு மட்டும்தான். ரொம்ப நன்றி, ரொம்ப thank you so much. Okay, இப்போ பின்லாம் வந்துருச்சு. இப்போ ஏக்கா இது எதுக்கு நீங்கள் வீடியோவாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து நம்ம நம்மளை வந்து இதுவாக பேசிட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இந்த ஷீட்டையும் காட்டினதுக்கு காரணம் அதுதான். அதை பார்த்தாவது வந்து பரவாயில்லடா இப்படி பேசிட்டோமே, பரவாயில்ல இவங்களும் சாதிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வராது. ஆனால் ஒரு சில பேர் வரும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப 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 ஹாப்பி. இதெல்லாம் வந்து உங்களால் மட்டும்தான். நீங்கள் வந்து நம்மளோட வீடியோவுக்கு வந்து இப்போ கொடுக்குற ஆதரவை வந்து இனியும் வரும் காலகட்டங்களிலும் நீங்கள் வந்து ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும். இது வந்து என்னோட ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் வந்து நிறைய பேடு கமெண்டு நிறைய இது பண்ணிலாம் போடுறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். அதனால தான் வந்து இதெல்லாம் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தாவது திருந்துங்க, ஓகேவா? திருந்துவாங்க. அதாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சொல்ல, இது மாதிரி பேடு கமாண்டு, நம்ம காது படவே வந்து பேசுறது, அது இல்லாமல் கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிறது, நக்கல் பண்ணுறது, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி தான் வந்து இந்த வீடியோ, ஓகேவா? ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து இது பண்ணி தான் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம், ஓகேவா? என்ன வீடியோ யூடியூப்பில் வீடியோ போட்டோம்னா உடனே ஃபேமஸ் ஆயிடுவோம்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவ்வளோ வந்து ஈஸியெல்லாம் கிடையாது, ஓகேவா? கஷ்டப்படணும். எதுவாக இருந்தாலும் வந்து கஷ்டப்பட்டால் தானே நமக்கு காசு கிடைக்கும். அது மாதிரி கஷ்டப்பட்டால் தான் எதுவுமே கிடைக்கும். நாங்களும் கஷ்டப்பட்டோம், ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் எங்களுக்கு வந்து இந்த லெவலுக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம்னு சொல்லலாம், ஓகேவா? இதே மாதிரி இப்போ கொடுக்குற ஆதரவை வந்து நம்ம சேனலுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் கொடுக்கணும், ஓகேவா? இப்போ வந்து நமக்கு பின் வந்துருச்சு. இப்போ பின் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை விட எனக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் இன்னும் நிறைய தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம வீடியோஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேவா? கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிப்போம் ஒரு நாள், கண்டிப்பாக நடக்கும், உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டுமே. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலை.